அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன சமைக்கலாம் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி 2 ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஆரோக்கியமான ஹெல்த்தான ஸ்நாக்ஸு வட்டலப்பம். அது பாருங்கள், கொஞ்சம் அதே கொஞ்சம் நம்ம டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். அதுக்கு கொல கொலன்னு தேங்காய் பால் எடுக்கணும். அதுக்கு ஒரு தேங்காய், ஒரு 5-6 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை. ஏன்னா முட்டை கவுச்சி ஸ்மெல்லு வரவே வராது இது போட்டிங்கன்னா. பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. தண்ணி ஊற்றாமல் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி அதில் உள்ள பாலே தான் எடுக்கணும். தண்ணி ஊற்றி நிறைய தண்ணி ஊற்றி எடுக்கக்கூடாது. அந்த ஒரு தடவை எடுக்கிற தேங்காய் பாலோட போதும், அதுவே சரியாக வரும். அவ்வளோதான், நல்லா புழிஞ்சாச்சு. இந்த அளவுக்கு புழிஞ்சால் போதும். பாருங்கள், நல்லா திக்கான தேங்காய் பால். இது நல்லா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு நம்ம சர்க்கரை போட போகிறதில்ல, வெல்லம் தான் போட போகிறோம். கருப்பட்டிலையும் செய்வாங்க, வெல்லத்துலேயும் செய்வாங்க. வெல்லம் ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. 2 முட்டை போட்டுக்கலாம். நீங்கள் நாட்டுக்கோழி முட்டை இருந்தால் அது கூட போட்டுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம், அந்த இனிப்பு எடுத்து கொடுக்க. பாருங்கள், இப்போ அதை நல்லா கலக்கிடணும். அந்த வெல்லம் வந்து நல்லா கரையணும். இப்போ இது சாதாரணமாக செய்யும்போது அந்த முட்டையோட ஸ்மெல்லு இருக்கும், அது சில பேர்த்துக்கு பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இது வந்து அரிசி மாவு, புழுங்கல் அரிசி மாவு. இது இடியப்பத்துக்காக அரைச்சி வச்சது நேச்சுரல் அரிசி மாவு. மற்றவங்க செய்கிறதோட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கோம். ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இதில் கொஞ்சம் கூட முட்டை ஸ்மெல் வராது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், முட்டை ஸ்மெல்லே இருக்காது இதில்.
சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அல்வா மாதிரி இருக்கும். அரிசி போட்டு யாரும் வட்டலப்பம் செய்ய மாட்டாங்க. நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்ப்போம்னு செஞ்சது. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அந்த ஒரு சின்ன பட்டை போட்டிங்கன்னா அந்த முட்டை கவுச்சியே இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டும் நல்லா தெரியும். பாருங்கள், ஒரு விஸ்கு வச்சு இந்த மாதிரி நல்லா அரிசி மாவை நல்லா எடுத்து விட்டுக்கலாம், கட்டி இல்லாமல். நீங்கள் கரண்டிலே கூட அப்படியே கரைச்சி விடலாம். அது டைம் ஆகுன்றக்காண்டி இது போட்டு செஞ்சுருக்கோம். ரொம்ப ஈஸியான வேலை தான். தேங்காய் பால் மட்டும் எடுத்தால் போதும். நம்ம பிளெண்டர் வச்சு அடித்த மாதிரியே இருக்கும் இந்த விஸ்கு. உங்கள்கிட்ட பிளெண்டர் இல்லைன்னா இது மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கு இது. ஆனால் நல்லா ஒரிஜினலாக பார்த்து வாங்கிக்கோங்க. பாருங்கள், ஒரு கட்டி கூட இல்லை. இப்போ ஒரு தட்டில் நாங்கள் வந்து தட்டில் சீக்கிரம் வேலையாகட்டும்னு தட்டில் ஊற்றி வச்சுருக்கோம். நீங்கள் வந்து கேக்கு வைக்கிற மாதிரி அந்த பாத்திரம் இருந்துச்சுன்னா அதில் வச்சுக்கோங்க. இல்லாட்டி ஒரு டிஃபன் பாக்ஸ் மாதிரி ஊற்றிக்கோங்க. நீங்கள் அந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் மாதிரி உள்ளதில் ஊற்றுனீங்க வச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் வேக டைம் ஆகும், அவ்வளோதான். நம்ம சிம்மில் வச்சுட்டு நம்ம பொறுமையாக ஒரு 20-25 நிமிஷம் கழித்து தான் அதை எடுக்கணும். இது சீக்கிரம் கொஞ்சம் செய்கிறதுக்காண்டி தட்பிங்கல்ல ஊற்றிட்டோம். பாருங்கள், நல்லா ஆற விட்டு எடுத்தால் தான் அது உடையாமல் வரும். அந்த ஹீட்லேயே வச்சு எடுக்கவும் லைட்டாக உடஞ்சிருச்சு. இது வந்து செய்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி. நம்மளுக்கு அந்த அச்சு மாதிரி வரணும், டைமண்ட் அச்சு மாதிரி வரணுன்னா அது நல்லா ஆற விட்டு பொறுமையாக எடுக்கணும். நீங்கள் டிஃபன் பாக்ஸில் ஊற்றிக்கங்க, அதுதான் உங்களுக்கு அது கேக் மாதிரி கட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது அல்வா மாதிரி இருந்துச்சு இதோட டேஸ்ட்டு. கொஞ்சம் கூட முட்டை கவுச்சியே இல்லை. பாருங்கள், அடுத்து இன்னொரு சின்ன ரெசிபி தான்.
இது ஒரு ஸ்நாக்ஸு. இதுக்கு வந்து 1 கப்பு மைதா, 1 கப்பு ரவை, 1 கப்பு ஜீனி. ஜீனி வேணால் நீங்கள் அளவு கம்மி பண்ணிக்கலாம். அதில் ஒரு 4 ஏலக்காய், நெய்யும் கோல்டு வின்னர் எண்ணெயும் கலந்து வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா, ரொம்ப போட்டுறக்கூடாது, கொஞ்சமாக போடணும். ஒரு பிஞ்சு உப்பு, அவ்வளோதான். இப்போ ஜீனி, ஏலக்காய், ஒரு பிஞ்சு உப்பு எல்லாத்தையும் மிக்சியில் அடிச்சிட்டு வந்துட்டோம். அதில் இந்த எண்ணெயும் நெய்யும் கலந்து வச்சுருக்கோமே, அதை ஊற்றி நல்லா கலக்கிக்கலாம். இதுவும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது சும்மா நம்ம வீட்டிலே ட்ரை பண்ணி பார்க்கலாம், நமக்கும் முடியுமா வருமா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். டேஸ்ட்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது நெய் பிஸ்கட் மாதிரி நல்லா வாசமாகவும் இருந்துச்சு. ரெண்டுமே ஒரு சிம்பிளான ஸ்நாக்ஸு தான். நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது அது ரொம்ப நல்லா திருப்தியாக இருக்கும். நம்மளே செஞ்சதுன்னு. கடையில் போய் வித விதமாக வாங்குகிறோம், நாமளே அப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்மளே செஞ்சு பார்க்கலாம். இதுவும் வெள்ளைப்பாவு கூட கரைச்சி ஊற்றி செய்யலாம். பாருங்கள், ஜீனி எண்ணெயும் நல்லா போட்டு கலந்தாச்சு. ஃபுல்லாக நெய் இல்லாட்டி பட்டரில் கூட செய்யலாம். நாங்கள் ரெண்டுமே கலந்து வச்சுருக்கோம். கேக்கு மாதிரி செஞ்சு சாப்பிட்ருப்போம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பிஸ்கட் மாதிரி. ஆனால் சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள், 1 கப்பு மைதா, 1 கப்பு ரவை, ரெண்டையும் ஒன்றாவே கலந்து போட்டாச்சு. கொஞ்சம் காய்ச்சி ஆற வச்ச பால் இன்னும் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, நிறையா ஊற்றிடாதீங்க. தண்ணியாக இருந்தால் அது ரொம்ப விரிஞ்சிட்டு வராது. கொஞ்சமாக பேக்கிங் சோடா, ரொம்ப போட்டுறக்கூடாது, கொஞ்சம் தான் போடணும். ஆப்பச்சோடா கூட கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். பேக்கிங் சோடா இல்லைன்னா ஆப்பச்சோடா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இது தண்ணியாக மட்டும் ஆயிடக்கூடாது, தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. பத்தலைன்னா உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி ஆயிடுச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் மைதா போட்டுக்கலாம், இல்லை ரவை போட்டுக்கலாம்.
இனிப்புலாம் கரெக்டாக இருக்கும். அதெல்லாம் எதுவும் இந்த அளவே அதிகமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் ரவை போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ரவை மைதாவை விட ரவை ரொம்ப நல்லாவே இருக்கும். ஒரு கப்பு ஜீனிக்கு 1.5 கப்பு ரவை, 1 கப்பு மைதா போட்டால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பிஸ்கட் சாப்பிட்றதுக்கு வச்சு ஒரு 10 நாளைக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் முந்திரி கூட தட்டி போட்டுக்கலாம் மேலாப்பில். பாருங்கள், ரொம்ப ஈஸியான வேலை தான். நம்மளே வீட்டில் நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்வீட்டு பிஸ்கட்டு பேக்கரியில் உள்ள மாதிரி ஏதாச்சும் ரெடி பண்ணலாம். சிம்பிளான பொருள் தான். கேக்கு செஞ்சு சாப்பிடுவோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பிஸ்கட்டு மாதிரி இருக்கும் இது. கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் மாவு ரவை ஏதாவது போட்டு கொஞ்சம் டைட் பண்ணிக்கோங்க. இனிப்பெல்லாம் எக்ஸ்ட்ரா போட வேண்டியதில்லை, ஏன்னா அதுவே சரியாக வரும். இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு தோசைக்கல்லில் தான் இதை வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் இலகுன மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ரவை போட்டு டைட் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டிலே நம்ம கைப்பட செஞ்சு சாப்பிட்ற பிஸ்கட்டு, கடையில் ஏதோ ஏதோ பிஸ்கட்டுன்னு சொல்லி வாங்கி சாப்பிட்றோம். இது நம்மளே வீட்டில் செய்கிறது. சும்மா செஞ்சு பார்ப்போமேன்னு செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்ககிட்ட வெயிட் லாஸ் மாவும் இருக்குது. ரொம்ப தரமாகவும் ஆர்கானிக்காகவும் நல்ல மருத்துவம் உள்ளதாக இருக்கும். அது வேணும்னாலும் நீங்கள் எங்களுக்கு கமெண்ட்டில் கேளுங்க.
உங்களுடைய நல்ல சப்போர்ட்டு கொடுங்க. அவ்வளோதான். ஒரு அப்பப்போ திறந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா கேக் மாதிரி அப்படியே விட்டுறக்கூடாது. கொஞ்சம் அப்பப்போ லைட்டாக திறந்து பார்த்துக்கணும்.